விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். முப்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதம் பதினேழாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சப்தமி திதி கொண்ட நாளாகவும் சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மிருகஷீரிடம்ங்கிற நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமான் மீது ஆதிசங்கரர் பாடின சுப்பிரமணிய புஜங்கம் அப்படிங்கிற பாடலை கேட்கறதும், கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், முருகன் மீது பாடப்பட்ட பாடல்கள் எதை வேணாலும் காதுகளால் கேட்கறதும், முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல வழி வழிபாடு செய்யறதும், முருகப்பெருமானோட ராஜா அலங்கார படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுக்கும். இப்படி சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் இல்ல பாஸ் மூணு மாங்காய் நாலு மாங்கான்னு சொல்ற அளவுக்கு ஆதாயமான விஷயங்கள் இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, மாத கடைசியிலேயே அமௌண்ட் ஹாஸ் பின் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் பார்க்கிறப்பவே அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல திருப்திகரமான நிலை. ஆனா ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு ஆங்ஸைட்டி அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு தூக்கமின்மை அப்படிங்கிற ப்ராப்ளம். இந்த மத்தியானம் பிற்பகல்ல இந்த ரெண்டு டு நாலு தூங்குறப்ப தான் டொங் டொங் அப்படின்னு ஒரு பெல் அடிக்கும். ஆமா சார், அந்த நேரத்துல தான் ஃபோன் பெல்லும் அடிக்குது, அந்த நேரத்துல தான் பக்கத்து வீட்டுக்காரரும் பெல் அடிக்கிறாரு அப்படின்னு இந்த அந்த இரிட்டேஷனான ஒரு டென்ஷனான ஒரு தருணம் அப்படிங்கிறது அப்செட் ஆகக்கூடிய தருணம் இருந்தாலும் வேலை ஒரு பணவரவு அப்படிங்கிறப்ப நம்மளே அதுக்கு தயாராகிடுவோம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதைனே வாழ்ந்தாச்சு. அப்போ காக்காசுக்கு போன மானம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட வராது. அப்ப நீங்க எதுல வேணாலும் அடிச்சுடுங்க, ஆனா வார்த்தையில மட்டும் அடிக்காதீங்க, தப்பா பேசி விடாதீங்க, வேணாமுங்க வச்சு விடுவேனுங்க, கோவம் ஆயிடுமுங்க அப்படின்னு இந்த கோவத்திலேயே வாங்க அப்படின்னு மரியாதையுடன் பேச வேண்டிய தருணம். அப்ப கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்காத ஒரு நாளாக இருந்தால் மதிப்பு மரியாதை கௌரவ அப்படின்னு எல்லாம் வாழ வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும்.
பணத்தை பத்தின ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது. ஒரு சுமூகமான சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். மனம் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். ஆத்தாடி என் மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்குது சரிதானா அப்படிங்கிற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், ரொம்பவே மத மதப்பா இருக்குது, இருந்த இடத்துல இருந்தே காரியத்தை முடிச்சிடலான் இருக்கேன், ரொம்ப தூரமாலாம் போக முடியல, அலைய முடியல, கொஞ்சம் அவஸ்தையா இருக்கு, அலைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் இருந்த இடத்துல இருந்தே காரியம் முடிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நஷ்டமாயிடும். அப்புறம் உங்களை எல்லாம் ஏமாத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் கண்ணில் ஆகா விட்டுட்டோமோ, நம்மளே பார்த்துருக்கலாமோ, நஷ்டமாயிடுச்சே அப்படின்னு பின்னாடி முன்னாடி நடந்ததை நினைச்சு பின்னாடி கண்ணாடியில பார்த்து வருத்தப்பட வேண்டிய தருணங்கள் இருந்துச்சு. அப்ப சோம்பேறித்தனத்தை அறவே தவிர்த்துட்டு, இல்லைங்க நானே வரேன் நேர்ல, நானே ஒரு தடவை பார்க்குறேன், ஒரு கிளான்ஸ் பார்க்குறேன், ஒரு ப்ரூஃப் பார்க்குறேன், ஒரு கன்ஃபர்மேஷன் அப்படின்னு இப்படி கன்ஃபர்மேஷனுங்கிற தருணம் உங்களுக்காக நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை வெற்றி வேணுமா போட்டு பாட்டா எதிர்நீச்சல். எதிர்நீச்சலுக்கான பர்ஃபெக்டான டைம் பீரியட். அப்போ மூச்சு பிடிக்கிறது, மூச்சு முட்டை காரியங்கள் செய்யறது, முத்தெடுக்கக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது உண்டு. அப்போ டிசிஷன் மேக்கிங் ஏதாவது நினச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு அதற்கான பர்ஃபெக்டான ஒரு டே அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆமாங்க, it's your day, not a Sunday but a better day அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த நாள் இனிய நாளாக கடகராசிக்கு சிறப்பாக அமையும். நம்ம கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல ஆனந்தமான சூழ்நிலைகள், ஆனந்தமான தருணங்கள், கெட் கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் காணப்படும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு இந்த நண்டு நத்தை நரையான் இவங்கெல்லாம் பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதா இருக்கு பாரு, இவங்களுக்கு வந்த வாழ்வு அப்படின்னு. நீங்க சொன்னா சரிங்க பாத்துறேங்கன்னு இந்த வஞ்ச புகழ்ச்சி அணியை கொஞ்சமாவது எடுத்துதான் ஆகணும். உள்ளுக்குள்ள கொஞ்சம் எரிஞ்சிட்டு தான் இருக்கும், கோபம் வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனாலும் என்ன பண்றது, தள்ளி விடுப்பா, இதெல்லாம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, இவங்களோட பேசுறதெல்லாம் நம்ம வேலை இல்லை, இவங்கள்ட்ட நல்ல பேரே நம்ம வாங்க முடியாது, பரவாயில்ல நான் வில்லனா இருக்கவே ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் வில்லத்தனம் அப்படிங்கிறதும் கூடவே வரும். வில்லங்கமா இல்லாம இருந்ததுன்னா சந்தோஷப்பட்டுக்கங்க. சில இடங்கள்ல வில்லனுக்கும் நல்ல பேர் உண்டு சிம்மராசி நேயர்களே. அந்த நல்ல பேர் எடுக்க வேண்டிய தருணம், வில்லனா இருந்து நல்ல பேர் எடுக்க வேண்டிய தருணம். என்ன சார் பண்றது, நானும் எவ்வளவு நாளைக்கு தான் நல்லவனாவே நடிக்கிறது அப்படின்னு கொஞ்சம் வில்லனா இருக்க வேண்டிய தருணங்கள் இருக்கும். வில்லங்கமா இல்லாமல் இருந்தால் ஆனந்தப்பட்டுக்கலாம். ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, கழுத்துக்கு கீழே வலிக்கிறது, காதுக்கு கீழே வலிக்குது சார், சளி தொந்தரவு ஜாஸ்தி இருக்கு சார், நேற்று ஜில்லுன்னு சாப்பிட்டுட்டேன், நேற்று ஃப்ரிட்ஜில் இருக்கிறத அப்படியே எடுத்து சாப்பிட்டுட்டேன், கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உடல் நலத்துல இருக்கு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, இந்த புடிச்சது விடாம தான் விரட்டிட்டு இருக்கும். ஆனாலும் புண்ணிய காரியங்கள் ஒரு தானமாச்சு இன்னைக்கு பண்ண வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அது தண்ணீர் தானமா இருக்கலாம், உணவு தானமா இருக்கலாம், இல்லை பழச்சாறு தானமா இருக்கலாம், நம்ம நண்பர்களுக்கு வாங்கி கொடுக்குற தானமா இருக்கலாம், நம்ம வீட்டு நம்ம வீடு தேடி நம்ம இல்லம் தேடி வருபவர்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய உணவா இருக்கலாம், இல்லை ஒரு தாகசாந்திக்கான ஒரு ஒரு பதார்த்தமா இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். பிள்ளைகளால் ஆனந்தம், பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை, நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தம், இந்த எம்ஓயு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைகள்கிட்ட அடுத்த சந்ததியினர்கிட்ட வர வேண்டிய ஒரு அமைப்பு. அப்புறம் இந்த ஜென்ரேஷன் கேப் அப்படிங்கிறதெல்லாம் விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். அப்போ அடுத்த சந்ததியினர் உங்களை மிஞ்சி போய் நிற்கிறது, இந்த ஃபோனில் இருக்க சாஃப்ட்வேர்ஸில் இருக்க சில ப்ராப்ளம்க்கெல்லாம் சொல்யூஷன் சொல்றது, பா இத்தனை நாளாக தேடிட்டு இருந்தேன் கிடைச்சிருச்சு, இத்தனை நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தேன் கிடைச்சிருச்சு, இத்தனை நாளாக இதை மாத்தலான்னு முன்னே இன்னைக்கு தான் அதுக்கு விடிவு காலம் வந்திருக்கு, இந்த விடிவு காலம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா காரியங்கள் நெத்தி லட்சம் மாதிரி நடக்கும். அதுதான் அதுல இருக்கிற ஒரு பியூட்டி. அப்போ வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், பக்கத்துல போகணும்னா வந்துடுறேன், இல்லை நான் இல்லை நீங்க அப்படி போகணும்னா வந்துடுவீங்க, நான் எங்கேருந்து போறது, அப்புறம் மீதி இருக்கிற ராசிக்கெல்லாம் பலன் சொல்லணும்ல, அப்ப போகணுன்னு வந்துடுறேன், இந்த கிட்டத்துல தான், இந்த இங்கே தான் போயிட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க, கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன் அப்படின்னு, இந்த வந்துடுறேன் போகணுன்னா வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு, உடனே வந்துடுறேன் அப்படின்னு, இந்த வந்துடுறேங்கிற விஷயம் துலாம் ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு, ஆக்சிலேட்டர் அப்படி முறுக்குவது என்ன, அழுத்துவது என்ன, வேகமா போனேன் வேகமா வந்தேன் அப்படின்னு இந்த போயிட்டு வந்துடுறேங்கிற விஷயங்கள் நிறைய இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு சமச்சீரான தருணம் அப்படிங்கிறது கண்டிப்பா. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தளவு சகோதர சகோதரிகளிடையே ஒரு சின்ன வாத விவாதம், ஒரு கழக்கம், மனம் தைரியப்பட வேண்டிய சில தருணங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் கொஞ்சம் பற்றாக்குறையில தான் இருக்கும், சமாளிச்சு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிராண்டை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். இருந்தாலும் சமாளித்து போக வேண்டிய நிலை அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கிட்ட கொஞ்சம் கலந்துரையாடல்கள், சார் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் ஓரளவுக்கு நல்லா இருக்கு, ஒரு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை, மனது சுகம் தர வேண்டிய ஒரு அமைப்பு. இப்போ உறவுகளுடைய உன்னதமும் இருக்கும், உறவுகளுடைய இம்சை அப்படிங்கிறது இருக்கும். சரி, எஸ்பெஷலா அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல அட பங்காளி பங்காளி, ஆமா பங்காளி, உடன் பங்காளி, இல்ல சைடு பங்காளி, இல்ல நேரா இருக்கிற பங்காளி, எங்கேயா இருந்தாலும் பங்கு போட்டு தானே ஆகணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பங்காளிலாம் இல்லைங்க, மாமன் மைத்துனன் உறவு பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தன்மை. அத்தை பிள்ளை மாமன் பிள்ளை, இது எத்தனை ஒரு சந்தோஷம். மாமா தெய்வம் இருந்தா மலையேறிடலாம், மச்சான் தெய்வம் இருந்தா எதை வேணாலும் மலையவே அசைச்சிடலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். மாமா குட்டி மாப்பிள்ளை குட்டி மச்சான் குட்டிலாம் துள்ளி குதித்து ஓடி சந்தோஷமா விளையாட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது. அதே மாதிரி கேளிக்கை வாடிக்கை விருந்து கலை நிகழ்ச்சி கலைநயம் சார்ந்த விஷயங்கள், கலைநயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்பட்டுட்டே வரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அரசு வழியில சுப செய்திகள், அரசாங்க அதிகாரிகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய நிலை. அதே மாதிரி அஹ் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, மை சாங்க நீ கேளுங்கண்ணா, அந்த வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்க வேண்டிய தருணங்கள். வரவேற்பு, மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், சுபத்துவமான விஷயங்கள், கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், எல்லா தெய்வங்களுடைய வழிபாடுகள், நம்பிக்கை தர வேண்டிய அமைப்பு. நம்பிக்கை நாணயம் கைராசி பளிச்சிட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி சுபத்துவமான நிகழ்வுகள், வெண்மிடம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருளை ஒரு கட்டு கட்ட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது. பழச்சாறு நல்ல டேஸ்டா ஜில்லு வித்தியாசமா இருக்கே, நினைச்சு கூட பார்க்கல, அப்பா தாகத்துக்கு இதுதாங்க நல்லா இருக்கு, சாப்பாடே இறங்க மாட்டேங்குதுங்க, தண்ணி தாங்க இறங்குது அப்படின்னு. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை அவ்வப்போது வந்து மறையும். பெரிய அளவுக்கு இம்சை அப்படிங்கிறது இருக்காது. இந்த அச்சின் தும்மன் தும்மினா என்னோ நம்ம என்னவோ கொலை குற்றம் பண்ண மாதிரி எல்லாரும் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. பப்ளிக் பிளேஸ்ல இந்த நியூசன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் லேசா இருக்கும். பட் ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பை தராத தருணம் மகர ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆஞ்சநேயர் கண்ணில் போடுவாரு, கும்பிட்டுக்கங்க. மூணு சக்கர வண்டி, வயோதிகர்கள், கண் தெரியாதவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், இவங்கெல்லாம் ரோடை கிராஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போங்க, அது நல்லது. இல்லை நான் உன்னை விடமாட்டேன், நான் முந்திட்டு தான் போவேன் அப்படின்னு நின்னீங்கன்னா முட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். அதே மாதிரி வயோதிகர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு உதவி கேட்டாங்கன்னா இன்னைக்கு அதை செய்துட்டு போங்க. மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு அங்கே வரவேற்பு கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய இடத்துல இருந்து ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். தர்ம காரியங்கள், நல்ல காரியங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துல விட்டு கொடுத்து போக வேண்டிய அமைப்பு பண்ணுங்க. வரட்டு பிடிவாதம் பிடிக்காதீங்க. உடல் சுகம் வேணும், உடல் சுகம் பெருசுன்னு நினைச்சீங்கன்னா சிக்கிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அதே மாதிரி ரேஸு போட்டி போடுறது, நீ முந்தியா நான் முந்தியான்னீங்கன்னா பிந்தி தான் உட்காரணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்து வைக்கிற அடி ஒன்று ஒண்ணுமே எல்லாரும் உற்று நோக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். உங்களை பத்தி விமர்சனம் செய்யறதுக்கு எல்லாரும் தயாரா இருப்பாங்க. என்னங்கிறத பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அதை பத்தி பேசி தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த பலிக்கு பலி, புலிக்கு புலி, அதை செஞ்சிடறேன் இதை செஞ்சிடறேன்னு சண்டைக்கு நின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். வம்பு கலாட்டாக்கள், வாத விவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நாக்கு தெல்லேதேன்ட்டு ஓரமா வந்து நின்றுக்குங்க. மௌன ராகம், மௌனம் பேசியதே, மௌனம் சம்மதம், மௌன குரு. இந்த மௌனம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட வரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான தருணம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. மனதுல வெற்றி தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதும் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். போராட்டத்திற்கு பிறகு வெற்றி அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க.
ஜெயிக்கிறவங்கள தான் இந்த உலகம் ஏற்றுக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.